Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சுவையான காளான் பிரியாணி Cookerல் எப்படி செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம், தயிர், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, வத்தத்தூள், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பிரியாணி இலை, அரிசியை கழுவி வச்சுருக்கேன், மஷ்ரூமையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். இப்போ வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து Cookerல் வந்து லைட்டாக எண்ணெய் எண்ணெய் கூட கொஞ்சோண்டு நெய் இருந்தால் நெய்யையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டு லைட்டாக சூடாக வச்சுக்கோங்க. அது சூடாகவும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி இருக்குல்ல, அந்த பல்லாரியை போட்டு நல்லா வதக்கணும். பல்லாரி வதங்குறதுக்காக கொஞ்சம் கொண்டு உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரவும் அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளவு நிறையா போடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, நான் வந்து மூணு பல்லாரிக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மூணோட பச்சை ஸ்மெல்லும் போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளான் இருக்குல்ல, அந்த காளானையும் சேர்த்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா வதக்கிட்டு அது கூடயே பிரியாணி மசாலா, வத்தத்தூள், கரம் மசாலா இந்த மூணையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். நான் வந்து பிரியாணி மசாலா வீட்டிலையே அரைச்சது தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கின பிரியாணி மசாலானாலும் ஓகே, இல்லாட்டா பிரியாணி மசாலா இல்லாட்டாலும் கரம் மசாலா பொடி, வத்தத்தூள் இது ரெண்டையும் போட்டு வச்சாலே பிரியாணி நல்லா மணமாக சுவையாக தான் இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொண்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ண பிறகு நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ பாஸ்மதி ரைஸ், அதாவது ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு நம்ம வந்து மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ வந்து தயிர் ஊற்றி இதை நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு புதினா, மல்லிச்செடி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து நீங்கள் புதினா கிடைக்கல, அதனால் நான் மல்லிச்செடியை மட்டும் போட்டு லைட்டாக வதக்கியிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை வந்து நான் வந்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அந்த ஊற வச்ச அரிசியை தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கிட வேண்டியதான். அது கூடயே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டு Cookerஐ ஒரு ரெண்டு விசில் வைங்க, போதும். சுவையான காளான் பிரியாணி நமக்கு ரெடி.
குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அது கூட லைட்டாக நெய் விட்டுட்டு குக்கர்லேருந்து உடனே அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இல்லைன்னா குக்கரில் அப்படியே இருந்ததுன்னா சூட்டுக்கு பிரியாணி ரொம்ப இறுகிரும். இப்போ வந்து நமக்கு சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.